கோவை மாவட்டம் எப்பொழுது வழக்கறிஞர் அணி கூட்டம் நடத்தினாலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அழைத்தவுடன் இன்முகத்தோடு வருகை தந்து வழக்கறிஞர் அணிக்கு பல்வேறு வகைகளிலும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நூற்றி ரெண்டு இளம் வழக்கறிஞர்களுக்கான அந்த நிகழ்வை நம்முடைய அன்பு சகோதரர் அருள்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர், மாநகரத்தினுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் திரு கார்த்திக் அவர்கள் சொன்னதைப் போல அவருடைய வழக்குகளை பற்றி சொன்னார். நான் இங்கே சட்டத்துறையுடைய செயலாளர் இருப்பதால் இந்த நேரத்தில் சொல்வது சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் ஏறத்தாழ ஒரு மாத காலம் சுகுணா ஆடிட்டோரியம் அந்த மண்டபத்தை தயார் செய்து சட்டத்துறையை சேர்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அனைவரும் அங்கேயே அமர்ந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் நம்ம கோவை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள், அதில் ஏறத்தாழ உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து இருபத்தி நான்கு லட்சம் வாக்காளர்களை நாம் அந்த உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழலில் மாநகராட்சி வார்டுகள் நூறு, ஏழு நகராட்சிகள், முப்பத்தி மூன்று பேரூராட்சிகள் என அனைத்து இடங்களிலும் வேட்பு மனு தொடங்கி பரிசீலனை முடித்து இறுதியிலே வெற்றி சான்றிதழ் பெறுகிற வரை முழுமையாக இருந்து இயக்கத்திற்கு பணியாற்றி தலைவருக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய சட்டத்துறையை சேர்ந்திருக்கின்ற அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு முழுவதுமாக அரங்கத்தில் அமர்ந்து இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் வாக்கு எண்ணிக்கைக்கு காலையில் வேட்பாளர் தயாராவதற்கு முன்பாகவே நம்முடைய வழக்கறிஞர்கள் அங்கே அமர்ந்து யார் யார் எந்தெந்த இடங்களுக்கு செல்ல வேண்டும், வாக்கு எண்ணிக்கை சாவடிகளுக்கு யார் யார் செல்ல வேண்டும், அந்த மையத்திலே அமர்ந்து அவர்களுக்கான சான்றிதழை முழுவதுமாக இருந்து பெற்றுத்தந்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அந்த தேர்தல் களத்தில் நான் இல்லாவிட்டாலும் கூட முழுவதுமாக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் அதிகமான வாக்குகளை பெறுவதோடு அந்த தேர்தல் களத்தில் சில இடங்களில் எதிர்கட்சிகள் சில சூழ்ச்சிகளை செய்தாலும் கூட அது காவல் நிலையம் வரை சென்று அந்த சூழ்ச்சிகளை வீழ்த்தி இயக்கத்திற்கு வெற்றிக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதிமன்றத்தில் வாதாடி போராடி வெற்றி பெற்று அவருடைய உரிமையை மீட்டு தருகின்ற உயர்ந்த பொறுப்பான வழக்கறிஞர் என்ற அந்த பணியை குறிப்பாக இளம் வழக்கறிஞராக நூற்றி இரண்டு பேர் இங்கே கோவை மாவட்டத்திலே நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட இந்த வழக்கறிஞர் சங்கத்திலே இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கின்றீர்கள். ஒருபடியே நான் கூட எனக்கு அந்த டேக் போடும்போது சொன்னேன், நான் வக்கீலுக்கு படிக்கலையேன்னு சொன்னேன்.
உங்கள் அனைவருக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சார்பாகவும் மாண்பு துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடங்கி இருக்கக்கூடிய உங்கள் பயணம் மூத்த வழக்கறிஞராக அனைத்து நிலைகளிலும் உயர்ந்து நம்முடைய மாவட்டத்திற்கும் மாநிலத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் சிறப்பான பணிகளாக அமைந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, தேர்தல் களத்தில் வேட்புமனு தொடங்கி இறுதி வெற்றி சான்றிதழ் வரை பணியாற்றுவதைப் போல வழக்கு தொடங்கி இறுதியிலே தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பு வெற்றி தீர்ப்பாக அமைகின்ற வரை உங்களுடைய வாதங்களில் திறமைகளை எடுத்து வழக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான முன்னெடுப்புகளை எடுக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு மூத்த வழக்கறிஞர்கள் ரெண்டு பேரும் அண்ணன் கேஎம்டி அண்ணா, அருள்மொழி அண்ணா, அண்ணன் அண்ணன்னு சொன்னாங்க. சில ஒவ்வொரு மீட்டிங்லையும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் தம்பின்னு சொல்லுங்க, நல்லா இருக்குன்னு. ஒரு ஒரு கூட்டத்துலேயும் அண்ணன்னு சொல்லிடுறாங்க. இல்லை எனக்கு வயசாயிருச்சா இல்லை அவங்களுக்கு வயசு குறைஞ்சிருச்சான்னு தெரியல. என்ன வளர்ச்சி பெறுகிறது. மாவட்டத்திற்கு யாரால் நம்முடைய அரசினுடைய திட்டங்கள் வந்து சேர்கிறது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.